காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவுக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், மல்லிகார்ஜுன் கார்கேவுக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதன் பின்னணி பற்றி விரிவா சொல்லுங்க.
வாக்குப்பதிவு தொடர்பான தரவுகள், சதவீதம் தொடர்பான தரவுகள் வெளியிடப்படுவதில் தாமதம் என்று மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருந்ததாகத்தான் குற்றச்சாட்டு உள்ளது. இது தொடர்பாக அவர் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு எழுதிய கடிதம் தொடர்பாகத்தான் தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. மல்லிகார்ஜுன கார்கே இதுபோன்று தெரிவித்த கருத்துக்களானது ஏற்புடையதல்ல, அது மிகவும் தவறானது என்று தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையமானது தெரிவித்திருக்கின்றது. வாக்காளர்களின் வாக்குப்பதிவு விவரங்களை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிடுவதில் தாமதம் என கார்கே கூறியது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்று இந்திய தேர்தல் ஆணையமானது கூறியிருக்கின்றது. நடப்பு வாக்கெடுப்பு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் 7 கட்டங்களாக தேர்தலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழலில் வாக்காளர்களின் வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிடுவது தொடர்பாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் கூறியிருக்கின்றது. சுதந்திரமான மற்றும் நியாயமான வாக்கெடுப்பை நடத்துவதில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் தற்பொழுது இது போன்ற ஒரு கார்கே என்ற கடிதம் அமைந்திருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையமானது தெரிவித்திருக்கின்றது. இது மக்களை தவறாக வழிநடத்தக்கூடிய ஒரு செயலாகும். மக்களுக்கு இடையூறு, தற்போது நடைபெற்றக்கூடிய வாக்குப்பதிவுக்கு இடையூறை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த கடிதமானது இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையமானது தெரிவித்திருக்கின்றது. இது மக்களிடையே, வாக்காளர்களிடையே ஒரு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்துடன் இது போன்ற செயல் அமைந்திருப்பதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த வாக்குப்பதிவில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தேர்தல் தொடர்பான அனைத்து தேர்தல் சம்பந்தப்பட்ட அனைவரையுமே இது மனச்சோர்வு அடைய செய்யக்கூடிய வகையில் இது போன்ற ஒரு கருத்தானது தெரிவிக்கப்பட்டிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் கூறியிருக்கின்றது. இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே வாக்காளர்களுடைய வாக்குப்பதிவு தரவு குறித்து மல்லிகார்ஜுன கார்கே எழுதிய கடிதத்தை அடிப்படையாக கொண்டு இந்திய தேர்தல் ஆணையம் கவனத்தில் கொண்டு அது மிகவும் விரும்பத்தகாத ஒன்று என்று தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையம் இது வந்து மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியது ஒரு விரும்பத்தகாத ஒன்று என்று தேர்தல் ஆணையமானது தற்பொழுது கூறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்திய தேர்தல் ஆணையமானது மல்லிகார்ஜுன கார்கேயினுடைய அந்த வாதங்களானது திட்டவட்டமாக நிராகரிப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கின்றது. ஸோ இது போன்று வாக்காளர்களுடைய வாக்குப்பதிவு தரவுகளை சேகரிப்பதிலும் அது மட்டுமல்லாமல் அந்த வாக்குப்பதிவினை வெளியிடுவதிலும் எந்த குறையும் கிடையாது, எந்த தாமதமும் கிடையாது என்று இந்திய தேர்தல் ஆணையம் தற்பொழுது வலியுறுத்தி இருக்கின்றது. இது போன்ற ஒரு சூழலில் வாக்குப்பதிவு வெளியிடுவதில் தாமதம் ஏற்படுவதாக கூறப்பட்டதை இந்திய தேர்தல் ஆணையம் முற்றிலுமாக மறுத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தவறான கருத்துக்கள் பரப்பப்படுவதாக இந்திய தேர்தல் ஆணையமானது தெரிவித்திருக்கிறது. வாக்குப்பதிவு தரவுகளை வெளியிடுவதில் தாமதம் என்ற குற்றச்சாட்டுகளை இந்திய தேர்தல் ஆணையம் முற்றிலுமாக தற்பொழுது நிராகரித்திருக்கின்றது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆண்டன்.